ஏழைக்கு ஏன் கொடுக்க கூடாது இடஒதுக்கீடு?
கர்ணன் கற்றுக்கொண்டான் இல்ல வித்தை, கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் எதுக்கு வந்து அவன்கிட்ட வித்தையை மறந்து போவேன்னு சொன்னீங்க?
ஆமா,
எப்ப சொன்னீங்க? ஜாதியை கண்டுபிடிச்சிட்டு தான். உண்மையிலே ஏழையா இருக்கிறவன் ஐயோ நமக்காக நாடாளுமன்றம் பத்து பர்சன்ட் கொடுத்துருச்சுப்பா அப்படின்னு வந்தா அது ஏழைக்காக இல்லடா. நாடாளுமன்றம் செய்ய வேண்டிய வேலை எதுக்கு NITI Aayog செய்யுது? நீ வந்து தனியாருடைய கட்டணத்தை கட்டுப்படுத்தினா தனியார் வந்து கல்லூரி திறக்க மாட்டான், மருத்துவமனை திறக்க மாட்டான், அரசாங்கத்தால திறக்க முடியாது இல்ல. அப்ப மருத்துவருக்கு என்ன செய்யுது? அதனால நீ என்ன செய், தனியாருடைய கட்டணத்தை கட்டுப்படுத்தாதேன்றதான் NITI Aayog. ஐந்து ஆண்டு காலம் எம்பிபிஎஸ் முடிக்கணும்னா எழுபத்தஞ்சு லட்சத்திலிருந்து ஒன்னே கால் கோடி வரைக்கும். ஒரு கோடி இல்லாம மேனேஜ்மெண்ட் சீட்ல நீங்க முடிக்கவே முடியாது.
அதுவே அரசு இடங்கள்ல படித்தோம்னா, அரசு மருத்துவக் கல்லூரியில படித்தா
அரசு மருத்துவக் கல்லூரியில பதினெட்டாயிரங்க நீட்டு யூஜில.
ஐந்தாண்டுக்கு பதினெட்டாயிரம் தான்.
ஆமா, இன்னும் நான்கு ஆண்டுகள் நீடிக்க போகின்றது என்பது போது என்கிற போது என்ன அச்சம் இருக்கிறதுன்னா, ரெண்டு பேர் பெரிய முதலாளி, பெரும் முதலாளி, மிக மிக பெரும் முதலாளி ஆவதற்காக இந்தியாவில் இருக்கிற மற்ற எல்லாருடைய உயிரோடையும் நீங்க விளையாட போறீங்களா? இப்ப அவர்கள் தான் இனிமேல் நீட்டுக்கான கோச்சிங் சென்டர் அவங்க தான் நடத்த போறாங்களா? தங்களுக்கெல்லாம் வந்து ஒன்னும் ஆபத் பாண்டவன் மாதிரி வந்து பத்து பர்சன்ட் ரிசர்வேஷன் எல்லாம் கொடுத்துடல. நம்ம சமூகத்துல பிறந்த ஏழை ஒரு கோடி ரூபாய் எப்படிடா போய் கட்டி படிப்பான்? எனவே ஒரு கோடி ரூபாய் இருக்கிற கல்லூரி வேண்டாம் mister Modi.
Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக கல்வியாளர் திரு Prince Gajendra Babu அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இன்றைக்கு ews quota குறித்து ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் பிஜி மெடிசின் படிக்கிறதுக்கு ews கோட்டால ஒரு நூற்றி நாற்பது பேர் வந்து செலக்ட் ஆகுறாங்க. அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஆண்டுக்கு ஒரு கோடி வரைக்கும் ஃபீஸ் கட்டி அங்கே படிக்கிறாங்க. இடபிள்யூஎஸ்ன்னு சர்டிஃபிகேட் வாங்கியவர்களால் எப்படி இவ்வளோ ஃபீஸ் கட்ட முடியுது, இவன் உண்மையிலே இடபிள்யூஎஸ் தானா அப்படின்ற கேள்விகளை எல்லாம் அது எழுப்பி இருக்கிறது. மற்ற ஆஸ்பிரன்ஸினுடைய ஆஸ்பிரேஷனுக்கு இது எதிரானதாக வந்து முடி முடிகிறது அப்படின்னு அந்த கட்டுரையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
திரு நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு மே மாதம் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுல இருந்தே நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அணுகுமுறை என்னன்னு கேட்டா, சமூகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதல்ல, சமூகத்துல சிக்கல் இருக்கிற மாதிரியே அங்கீகரிக்காம சிக்கல் இருக்கிறவர்களை தவிக்க விட்டுட்டு அவர்கள் யாரையெல்லாம் வளர்த்தெடுக்கணும்னு நினைச்சாங்களோ அவர்களுக்குண்டான சலுகைகளை செய்வது என்ற அடிப்படையில தான் அணுகுனாங்க.
ம் ஆ
அப்படித்தான் அவங்க வந்து ews reservation கொண்டு வந்தது கூட அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை நோக்கத்திற்கே எதிரானதாகத்தான் அவங்க வந்து கொண்டு வந்தாங்க. அதனுடைய விளைவு தான் நீங்க சொல்ற இந்த விஷயங்கள். எந்த ஒரு நாட்டிலையுமே ஏழைக்கு என்று இடஒதுக்கீடு கிடையாதுங்க.
ஓகே.
ஏழைக்கு வந்து கட்டணத்தை கட்டுப்படுத்துவாங்க, கட்டணத்தை குறைக்க சொல்லுவாங்க, அல்லது வந்து ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க.
இல்ல, ஏழைக்கு ஏன் கொடுக்க கூடாது இடஒதுக்கீடு?
ஏழைக்கு இடஒதுக்கீட்டின் நோக்கம் என்னன்றது தானே.
ம்
அரசமைப்பு சட்டத்தை புரிந்து கொண்டீர்களா என்கின்ற அடிப்படை கேள்வியிலிருந்து தான் நாடாளுமன்றமாகட்டும் ஒன்றிய அரசாகட்டும் இந்த சிக்கலை வந்து அணுகணும். அரசமைப்பு சட்டத்தை ரெண்டே முக்கால் ஆண்டுகள் விவாதித்து நிறைவேற்றினார்களே, அதுல வந்து ஏழ்மையை ஒழிப்பதற்கு பல விஷயங்களை வச்சிருக்காங்க.
ம்
கூறு முப்பத்தி எட்டு எதுக்காக, கூறு முப்பத்தி ஒன்பது எதற்காக, கூறு நாற்பத்தி ஒன்னு எதற்காக, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் article thirty eight, thirty nine, forty one இதெல்லாம் எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா ஏழ்மைக்கு எதிரானது.
ஓகே.
ஏழைகள் இருக்க, ஏழை பணக்காரன்ற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கக்கூடாது, சொத்து குவியக்கூடாது, எல்லோர்கிட்டையும் வந்து வளங்கள் வந்து சமமா இருக்கணும், வாய்ப்புகள் சமமா இருக்கணும். அதற்குண்டான வேலைகளை செய்யறதுக்காக தான் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒண்ணு எல்லாம் இருக்கு.
Directive principles.
Directive principles of state policy கான்ஸ்டிடியூஷனோட பகுதி தான்.
ம்
டைரக்டிவ் பிரின்சிபிள்ன்றது டைரக்ஷன் டு the government, அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கவர்னன்ஸுக்காக, ஆட்சியை எப்படி செய்யணும், ஏழ்மையை எப்படி ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து டைரக்ஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க.
ம்
அதை நிறைவேற்றி இருந்தால் நீங்க வந்து ஏழ்மையை ஒழிக்கலாம். ஆனால் அதே அரசமைப்பு சட்டம் உங்களுக்கு வந்து பதினஞ்சு பதினாறுல எதை பத்தி பேசுறாங்கன்னா சோசியல் பேக்வர்ட்னஸ் பத்தி பேசுறாங்க.
Okay.
Social and economical backwardness அப்படின்னு சொல்றது பதினேழு இருக்குல்ல, தீண்டாமை ஒழிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்கு. அப்ப தீண்டாமை தானே ஜாதிக்கு அடிப்படை. ஏ என்ற ஒரு ஜாதியை சேர்ந்தவன், பி என்ற ஒரு ஜாதியை சேர்ந்தவன் ரெண்டு பேரும் வந்து பங்காளி ஆக முடியாது. காரணம் என்னன்னா ஏக்கு பி தீண்டத்தகாது, பிக்கு ஏ தீண்டத்தகாது. இந்த தீண்டாமையில வந்து நீங்க அளவு வேணா வித்தியாசப்படலாம்.
ஆ
ஓ, தீண்டாமைக்குள்ள இருக்கிற அது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டின்னு சொன்னீங்கன்னா இவர்களுக்குள்ள தீண்டாமையினுடைய அளவு வேணா வித்தியாசப்படலாம். ஆனா உங்களுக்கு அந்த மூன்று சதவீத ஆட்களை தவிர மற்ற தொண்ணூத்தி ஏழு சதவீத பேரும் தீண்டாமைக்கு உட்பட்டவங்க தான்.
ம்
அதாவது கடவுளை போய் தொட்டு விட முடியுமா?
ம் இல்லை.
கடவுளுக்கு என்னதான் நீங்க வந்து சான்று பெற்றிருந்தாலும் படித்து நீங்க வந்து பூசாரி ஆவதற்கு, பூசை செய்வதற்கு, கடவுளுக்கு உண்டான வழிபாடு செய்வதற்கு உண்டான அனைத்து தகுதியும் திறமையும் ஆர்வமும் பக்தியும் எல்லாமே உங்ககிட்ட இருந்தா கூட நீங்க பூசாரி ஆக முடியாதுல்ல.
ஆமா.
அவ பூசாரி ஆகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஜாதியில பிறந்தா தானே நீங்க வந்து பூசாரி ஆக முடியும். அதுக்கு பேர் தாங்க சோசியல் பேக்வர்ட்னஸ். ஒருத்தர் சாமியை தொட முடியல, ஒருத்தர் சாமி கிட்ட போக முடியல, இன்னொருத்தரால கோயில் கிட்ட போக முடியல, இன்னொருத்தரால கோயில் இருக்கிற தெருவுக்குள்ள வர முடியல. இது இதுதான் வந்து தீண்டாமை. ஆக இந்த இந்த ஜாதிய ஒடுக்குமுறையை களைவதற்கு அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் என்ன எதிர்பார்த்தாங்கன்னு கேட்டா, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்து பழங்குடின்னு சொல்ற இந்த இவங்க பயன்படுத்துற வார்த்தை கான்ஸ்டிடியூஷன்ல பேக்வேர்டு கிளாஸஸ் ஆஃப் பீப்புள்.
Backward classes. அந்த பேக்வர்ட்னஸ் எதுக்காக? பிற்படுத்தப்பட்ட தன்மை எதுக்கு? எனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதால். தலைமுறை தலைமுறை ரெண்டாயிரம் ஆண்டுகள். நீங்க கேட்கலாம், வாய்ப்பு மறுக்கப்பட்டதுன்னு எப்படி சொல்றீங்கன்னு. கர்ணன் கற்றுக்கொண்டான் இல்ல வித்தை, கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் எதுக்கு வந்து அவங்க கிட்ட வித்தையை மறந்து போவேன்னு சொன்னீங்க?
ஆமா.
எப்ப சொன்னீங்க? ஜாதியை கண்டுபிடிச்சிட்டு தான். அவன் இந்த ஜாதி கிடையாது, உங்களுக்கு தெரியாத போது என்ன செஞ்சிட்டீங்க? அவனுக்கு வித்தையை கத்து கொடுத்துட்டீங்க. நீங்க அவன் ஜாதியை கண்டுபிடிச்ச உடனே ஐயோ இந்த ஜாதிக்கு இந்த வித்தை தெரியக்கூடாதுன்ட்டு நீ உனக்கு எப்ப பயன்படணுமோ அப்ப நீ மறந்து போவாய்ன்னு சொன்னீங்க. இப்ப என்ன அர்த்தம்? அது இடபிள்யூஎஸ் கொடுத்துட்டு என்ன பண்றீங்க? கர்ணனை மாதிரி தானே ஆகுது.
ஆ.
நீங்க வந்து கோட்டா கொடுத்துட்டீங்க, ஏதோ எனக்கு நல்லது பண்ணிட்டீங்கன்னு நினைச்சிட்டு ஒருத்தன் உண்மையில ஏழையா இருக்கிறவன், உண்மையிலே ஏழையா இருக்கிறவன் ஐயோ நமக்காக நாடாளுமன்றம் பத்து பர்சன்ட் கொடுத்துருச்சுப்பா அப்படின்னு வந்தா அது ஏழைக்காக இல்லடா, உண்மையிலேயே வந்து இடஒதுக்கீட்டை ஒழிப்பதற்கான தந்திரண்டான்னு இப்ப புரியுதா இல்லைங்களா?
ம்.
இப்போ இப்போ இந்த புரிதல் மக்கள் கிட்ட வரும், இந்த விவாதம் உங்களுக்கு வரணும். நீங்க ஏன் சம்பூகன் தலையை வெட்டினீங்க? ஏன் ஏகலவனே தானே கட்டை விரலை வெட்டி விட்டான்ற ஒரு கதையை ரெண்டாயிரம் வருஷமா நம்ப வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, எதுக்கு? இதுதாங்க பிற்படுத்தப்பட்ட. அதாவது நீ சம்புகன், நீ வந்து பழங்குடியில பிறந்தவன், நீ வந்து சூத்திர சமூகத்துல பிறந்தவன், நீ வந்து வேதத்தை கற்று விற்பனராக முடியாது, நீ வேதத்தை கற்றுட்டு விற்பனை ஆக முடியாது. அதுதானே காலம் காலமாக. அப்போ வாய்ப்பு மறுக்கப்பட்டது, கல்வி மறுக்கப்பட்டது. அப்போ வாய்ப்பு யாருக்கெல்லாம் மறுக்கப்பட்டதோ, எந்தெந்த வகையில மறுக்கப்பட்டதோ அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முன்னுரிமை அது. அது உரிமை, அது சலுகை அல்ல.
அப்ப பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு என்ன செய்யப்படணும்?
அரசு கல்லூரியை திறக்கட்டும், அரசு பல்கலைக்கழகத்தை திறக்கட்டும், அரசு வந்து தனியார் கிட்ட இவ்வளவு பணத்துக்கு மேல வசூல் செய்யக்கூடாதுன்னு சொல்லட்டும்.
ம்.
ஆனா இது எதையுமே திரு நரேந்திர மோடி தலைமையில் இருக்கிற அரசு சிந்திக்கலன்றதுதான உண்மை. ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் ஆட்சிக்கு வந்த உடனே செஞ்ச முதல் வேலை என்ன? பிளானிங் கமிஷன் எடுத்தார்.
ம்.
பிளானிங் கமிஷன்றது ஒரு மக்களாட்சி மாண்புக்குட்பட்டு பிரதமர் தலைமையில எல்லா முதலமைச்சர்களையும் கலந்து ஆலோசித்து திட்டம் தீட்டி திட்டமிட்டு நாட்டை வளர்ப்பது.
ம்.
அப்படிதான் வந்து உங்களுக்கு ஐம்பது ஆண்டு காலுக்கு மேல அந்த வளர்ச்சியை நாம வந்து பார்த்தோம். ஒரு ஒரு அறுபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு மேல இருந்த அந்த வளர்ச்சியை நீங்க நிர்மூலமாக்கக்கூடிய வகையில NITI Aayog கொண்டு வரீங்க.
ம். ம்.
அந்த NITI Aayog தலைவர் யாரு? வெளிநாட்டுல இருப்பார், அவர் இந்தியாரா இருப்பாரு. ஆனா வெளிநாட்டுல வேர்ல்ட் பேங்க்ல வேலை பண்ணிட்டு இருக்கலாம், ஐஎம்எஃப்ல வேலை பண்ணிட்டு இருக்கலாம். எங்க அவரை சிஇஓவா கொண்டு வந்து போடுவீங்க. அவர் பொலிட்டிக்கலா எலெக்ட் ஆனவர் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய கிராம சூழல், இங்க இருக்கக்கூடிய நகர்ல இருக்கிற சூழல், எப்படி மக்கள் வாழ்றாங்க எதுவுமே தெரியாது. இந்த NITI Aayog என்ன தெரியுங்களா சொல்லுது? ரெண்டாயிரத்தி பதினாலுல தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினேழு நேஷனல் மெடிக்கல் கமிஷன் பில்லு வருது. அந்த பில்லு வரைக்கும் நீங்க அந்த டிஸ்கஷன்ல என்ன பாத்தீங்கன்னா, இந்தியாவிற்கு இத்துணை ஆயிரம் கல்லூரிகள் தேவைப்படுது, இவ்வளவு பேர் வந்து டாக்டர்கள் தேவைப்படுறாங்க, இவ்வளவு டாக்டர்கள் இவ்வளவு கல்லூரிகள் வேண்டும்னா அதுக்கு தகுந்த போல மருத்துவமனைகள் வேணும், ஏன்னா மருத்துவ கல்லூரிக்கு மருத்துவமனை வேணும், இவ்வளவு பணத்தை அரசு செலவு செய்ய முடியாதுன்னு யார் சொல்றாங்க?
ம்.
NITI Aayog சொல்லுது.
ம்.
நான் என்ன சொல்றேன், இது யார் சொல்லணும்? நாடாளுமன்றம் இல்ல சொல்லணும்.
ஆ.
அதுக்கு தான் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு வாட்டி பிரதிநிதிய நாடாளுமன்றம் செய்ய வேண்டிய வேலை எதுக்கு NITI Aayog செய்யுது? சொல்லிட்டு NITI Aayog என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? நீ வந்து தனியாரை கட்டுப்படுத்தவே முடியாது, நீ வந்து தனியாருடைய கட்டணத்தை கட்டுப்படுத்தினா தனியார் வந்து கல்லூரி திறக்க மாட்டான், மருத்துவமனை திறக்க மாட்டான், அரசாங்கத்தால திறக்க முடியாது இல்ல. அப்ப மருத்துவருக்கு என்ன செய்யறது?
ம்.
அதனால நீ என்ன செய், தனியாருடைய கட்டணத்தை கட்டுப்படுத்தாதேன்றதுதான் NITI Aayog.
ஓ,
அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, ரொம்ப விவாதம் வந்து அது எப்படி கட்டணத்தை கட்டுப்படுத்தலைன்னா எப்படி அப்படின்னு கேள்வி எல்லாம் எழும்பின உடனே சரி நாற்பது பர்சன்ட் கட்டுப்படுத்திக்கோ, அறுபது பர்சன்ட் கட்டுப்படுத்தாத அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அது இன்னும் கொஞ்சம் விவாதமான உடனே நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்த உடனே திரு நரேந்திர மோடி என்ன செய்யறாரு, ஐம்பது சதவீத இடங்களுக்கு மட்டுமே கட்டணத்தை அரசு கட்டுப்படுத்தும், மீதி ஐம்பது சதவீத இடத்திற்கு என்ன செய்யாது, அரசு கட்டணத்தை கட்டுப்படுத்தாது.
அதுதான் பியூர்லி மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு சொல்றதா?
ஆமா, நீங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாவா மேனேஜ்மெண்ட் கோட்டா இல்லையான்றது பிரச்சனைக்கு வர, ஏன்னா தமிழ்நாட்டுல அந்த பிரச்சனை வேற மாதிரி வருது.
ஆ.
அறுபத்தைந்து சதவீதம் அரசு இடஒதுக்கீடு இருக்கு, முப்பத்தஞ்சு சதவீதம் தான் தனியார் ஒதுக்கீடு நான் மைனாரிட்டிக்கு, மைனாரிட்டிக்கு தான் பிப்டி பிப்டி.
ஆமா.
சரியா? அப்போ அறுபத்தைந்து சதவீதம் அரசு இடங்கள்னா அரசு இடத்துல இருக்கிற அறுபத்தைந்து இடத்துல ஐம்பது சதவீத இடத்துக்கு தான் உங்களால, அப்ப பதினைந்து சதவீத இடத்துக்கு யாரு கட்டணத்தை தீர்மானிக்கிறது?
ஆ.
சிக்கல் வருது இல்லைங்களா? ஆனா தமிழ்நாட்டுல இந்த என்எம்சி ஆக்டுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? கட்டணத்தை முழுக்க யார் தீர்மானிப்பாங்க? தமிழ்நாடு கவர்மெண்ட் தீர்மானிக்கும். அது வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில குழு அமைத்து அந்த குழு என்ன சொல்லுதோ அதுதான். ஆனா இப்ப நிகர்நிலை பல்கலைக்கழகம் அதுக்குள்ள வராதுன்னு சொல்றீங்க.
ம்.
அப்போ நிகர்நிலை பல்கலைக்கழகத்துல யார் கட்டணத்தை தீர்மானிக்கிறது? சட்டப்படி நீங்க என்ன சொல்லிட்டீங்க? தனியார் நிறுவனமாக இருந்தால் ஐம்பது சதவீத இடத்துக்கு தான் கட்டுப்படுத்துவோம், மீதி ஐம்பது சதவீத இடத்துக்கு கட்டுப்படுத்த மாட்டோம். உனக்கு எவ்வளவு நீ செலவு பண்றியோ காஸ்ட்டை நீ ரெக்கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ கோடிக்கணக்கில் தான் ஆகும். இம்மா ஏங்க நீங்க பிஜியை பத்தி இப்படி அலறீங்களே? யூஜில எம்பிபிஎஸ்ல நீட்டுக்கு அப்புறம் என்ன ஆச்சு உங்களுக்கு? இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து பதினஞ்சு லட்சத்துல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் ஒரு வருஷம் ஃபீஸ். ஐந்து ஆண்டு காலம் எம்பிபிஎஸ் முடிக்கணும்னா எழுபத்தஞ்சு லட்சத்துல இருந்து ஒன்னே கால் கோடி வரைக்கும். ஒரு கோடி இல்லாம மேனேஜ்மெண்ட் சீட்ல நீங்க முடிக்கவே முடியாது.
அதுவே அரசு இடங்கள்ல படித்தோம்னா, அரசு ப மருத்துவக் கல்லூரியில படித்தா
அரசு மருத்துவக் கல்லூரியில பதினெட்டாயிரங்க. அதுக்கு தானுங்க அதுக்கு தானுங்க நீட்டுல வந்து அறுநூத்தி ஐம்பது மார்க் வாங்குறவங்க வந்து ரெண்டாவது அட்டம்ப்ட் மூணாவது அட்டம்ப்ட்டுக்கு ட்ரை பண்றாங்கன்னா என்னங்க அர்த்தம்?
ஐந்தாண்டுக்கு
நீட்டு யூஜில ஆமா உங்களுக்கு அது அது கூட இப்ப ஏத்தனது.
ஐந்தாண்டுக்கு பதினெட்டாயிரம் தான். ஆ.
அதுக்கு முன்னாடி பதிமூணாயிரம் தான், அதுக்கு முன்னாடி வெறும் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா தான் வருஷத்துக்கு.
இல்ல அரச இப்பவுமே இந்திய அளவுல இல்ல இப்போ இல்ல இந்திய அளவுல
இப்பவுமே பதினெட்டாயிரம் தான் வருஷத்துக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல. உங்களுக்கு இதை விட குறையுதா இந்திய அளவுல ஆல் இந்தியா மெடிக்கல் இன்ஸ்டிடியூட்ஸ்ல கூட உங்களுக்கு சில ஆயிரங்கள் தான்.
ஆ இல்ல நான் என்ன கேட்க வரேன்னா, இவ்வளவு இன்னைக்கும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவ வசதிகள்ல அரசு தான் வந்து அரசு மருத்துவர்கள் தான் லீடிங் ஃப்ரம் the front.
அரசு மருத்துவர்கள் மட்டும்தான் லீட் பண்ண முடியும்.
ஆ அப்ப இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு குறைவான செலவுல அரசு இவ்வளவு தரமான ஒரு கல்வியை கொடுக்க முடியுது. ஆனா இதுல கொடுத்திருக்கிறத பத்தி பார்த்தா எம்டி ரேடியாலஜிக்கு ஒரு கல்லூரியில தொண்ணூத்தி ஒரு லட்சம் ஃபீஸ் போட்டிருக்கிறாங்க ஒரு வருஷத்துக்கு.
கொள்ளையடிக்க அனுமதிச்சுட்டு கொள்ளையடிக்கிறானேன்னு சொன்னா எப்படிங்க அர்த்தம்? சட்டம் போட்டு நாடாளுமன்றத்துல நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ஆக்ட், தேசிய மருத்துவ ஆணைய சட்டம் போட்டு நீ வந்து கொள்ளையடிக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி தர்றேன்னு சொல்லிட்டீங்க.
ஆ.
சட்டப்படி, அதாவது எதெல்லாம் நீட்டுக்கு முன்னாடி இல்லீகலா இருந்ததோ, அது யூஜி neet பிஜி neet எதுவா இருந்தாலும் எதெல்லாம் இல்லீகலா இருந்ததோ அதெல்லாம் வந்து இப்ப லீகலைஸ் பண்ணிட்டீங்க சட்டப்படி. இதுக்கு முன்னாடி அவ்வளவு கட்டணம் வசூல் பண்ணா அது கேபிடேஷன் ஃபீன்னு சொன்னீங்க, தலையீட்டு கட்டணம், அது அந்த அந்த மாதிரி வாங்கக்கூடாது, நன்கொடையா கருதப்படும் அப்படின்னு நடவடிக்கை. இப்ப நடவடிக்கை எடுக்க முடியாதே, நான் ஃபீஸாவே வாங்கிட்டு போறேன்.
அப்ப இடபிள்யூஎஸ்க்கு விபூதி தானா?
யாராக இருந்தா என்ன அவங்களுக்கு? தனியார் நடத்துறாங்கன்னா கல்லூரியில நீங்க யாருன்றதை பத்தி எல்லாம் உங்களுக்கு கவலையே கிடையாதுங்க. நீங்க கவுன்சிலிங்ல போயிட்டு எப்படி வேணாலும் நீங்க வாங்க, நான் எனக்கு ஃபீஸ் இருந்தா அதனால தானேங்க உங்களுக்கு அதிக மதிப்பெண் பெற்றவர்கள் எல்லாம் திரும்ப போயிடுறாங்க, அடுத்த வருஷத்துக்கு போயிடுறாங்க.
ம்
அவர்களை விட குறைவாக மதிப்பெண் பெற்றவங்க இடம் கிடைக்குது இல்ல. காரணம் என்ன? பணம் இருந்தா படுறான்றது தானே. பணம் இருந்தா படுறான்ற விஷயத்தை ஒழிக்கணும்னு சொல்லி தான் நான் நீட்டை கொண்டு வர்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறீங்க?
ஆமா.
பணம் இருந்தா தான் படிக்க முடியும். நீட்னால என்ன செய்ய முடியல? தகுதியும் தீர்மானிக்க, அது யூஜி ஆகட்டும் பிஜி ஆகட்டும், தகுதியும் தீர்மானிக்க முடியல. அது மட்டும் இல்லாம பிஜியில ஒரு அகாடமிக் இயரே க்ளோஸ் பண்ணிட்டீங்களே. ஆறு மாசம் ஆகுமா அட்மிஷனுக்கு? ஆறு மாசம் அட்மிஷன் ஆகுனா எப்போ எனக்கு இந்த அகாடமிக் இயர்க்குள்ள நான் எப்படி அந்த கல்வி ஆண்டுக்குள்ள எப்படி நான் பாடத்தை முடிக்கிறது? இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட அகாடமிக் இயர் தொடங்கி ஒரு கல்வி ஆண்டு தொடங்கி மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாதம் வரைக்கும் என்னால கவுன்சிலிங்கே முடிக்க முடியலன்ற ஒரு ஒரு பாட நடைமுறையையே, கற்றல் நடைமுறையே சிதைத்ததுதான் மிச்சமே தவிர இந்த நீட்டுனால இந்த நீட்டுனால எந்த லாபமும் இல்லை, எந்த பயனும் இல்லை. இன்னும் சொல்ல போனா அரசு ஒதுக்கீட்டுல வந்துட்டு இருந்த போது, neet இல்லாத போது உங்களுக்கு ஒரு சமூக நீதியின் அடிப்படையில எல்லோரும் பிஜி படிக்க முடியும், இந்த அளவுக்கு கட்டணம் கிடையாது, ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட கட்டணமாக இருந்தது. நீங்க அதிகமான எண்ணிக்கையில தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல அதிகமான எண்ணிக்கையில அரசு கல்லூரிகளை நீங்க திறக்க திறக்க, மருத்துவ கல்லூரிகளை திறக்க திறக்க போதுமான அளவு பிஜி படிக்கிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைத்து போகுது. ஒரு முன்னேறி போய் கொண்டிருந்த ஒரு சமூகத்தை பின்னுக்கு இழுக்கிற ஏற்பாடு, அப்படி பின்னுக்கு இழுப்பதை மக்கள் உணராமல் இருக்கணும்னு ஒரு குழப்பத்தை ஆழ்த்துவதற்கு தான் இந்த இடபிள்யூஎஸ் போன்ற விஷயங்களை கொண்டு வந்தாங்களே தவிர உலகத்துல எந்த பகுதியிலையுமே ஏழ்மைக்கு ஒரு இடஒதுக்கீடுன்னு கிடையவே கிடையாது.
ஓகே
அதனுடைய வெளிப்பாட்டை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நாம வந்து உணர்றோம். இப்ப இடபிள்யூஎஸ்ல என்ன அங்கீகரிச்சுட்டேன், நான் இடபிள்யூஎஸ் அங்கீகரிச்சுட்டேன், நான் இடஒதுக்கீடு வாங்கிட்டேன், நான் எப்படிடா ஒரு கோடி ரூபாய் கட்ட முடியும் அப்படின்னு கேட்டு நியாயம்தான்.
ஓகே
இப்ப யாரையாவது யாராவது எனக்காக வந்து கட்டணும், அல்லது வங்கியில வந்து லோன் கொடுக்கணும், இல்ல வேற ஏதோ ஒரு வகையில நான் கடனை பெறணும், இல்லைன்னா நான் எப்படி கட்ட முடியும்? இடபிள்யூஎஸ்ல வந்ததுக்கு அப்புறம் கூட நான் எப்படி கட்ட முடியும்ன்ற ஒரு சூழல் தானே. மக்களை ஏமாற்றுகின்ற வேலை.
ஓகே
இடபிள்யூஎஸ் பேர்ல மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள்.
ஓகே இல்ல, ஒரு பக்கம் இடபிள்யூஎஸ்ஆலேயே இந்த கட்டணத்தை கட்ட முடியாதுன்றது வேற. ஆனா இடபிள்யூஎஸ்க்காவது அவங்களுக்கு வந்து socially they are well accredited. அப்ப அவங்களுக்கு அந்த சோசியல் பேஸை பயன்படுத்தி ஒருத்தர்கிட்ட கடனோ அல்லது ஒரு நிறுவனத்திட்ட கடனோ வாங்கிட முடியும். இப்ப இதே ஃபீஸை தான் வந்து ஒரு எஸ்சி, ஒரு எஸ்டி, ஒரு எம்பிசி, ஒரு டிஎன்சி கட்டணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த சோசியல் பேஸும் கிடையாது, கடன் கூட வாங்க முடியாது. அப்ப இது என்ன என்னன்னு புரிஞ்சுக்கிறது?
அதாவதுங்க, அதுல பெரும்பகுதி உங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் யூஜி நீட்டு, பிஜி neet முடிந்து கவுன்சிலிங் வந்த பிறகு நீங்க எத்துணை பேர், இவங்க சொல்ற லட்சக்கணக்கான பேர் தேர்ச்சி பெற்றார்கள் அல்லது தகுதி பெற்றார்கள், ஆயிரக்கணக்கான பேர் பிஜியில தகுதி பெற்றார்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுல எத்துணை பேர் மருத்துவத்துக்கு சேர்ந்தாங்கன்ற பட்டியல் எடுத்தாலும், சேர்ந்தவர்களுடைய பின்னணி என்னன்ற பட்டியலை நீங்க எடுத்தாலும் நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் வந்துடும். முடியலன்னு சொல்லி ஒதுங்குறாங்கல்ல, முடியலன்னு சொல்ற ஒதுங்கல் தான் உங்களுக்கு அடுத்த counselling, second counselling, third counselling, fourth counselling, mop up. மாப்பப்ன்றது எல்லா சீட்டையும் ஒன்னா போட்டு குலுக்கி போடுறது. அப்ப அதுல எந்த விதமான இதுவும் இருக்காது. இப்போ யாருக்கு வாய்ப்பு இருக்கோ அப்ப அந்த சீட்டு வேஸ்டா போக கூடாதுல்ல. அப்ப சீட்டு வேஸ்டா போகாம இருக்கிறதுக்காக யாருக்கு வாய்ப்பு இருக்கோ, நீங்க கட்டணம் இவ்வளவு இருக்கு, கட்டவே முடியல, மதி தகுதி பெற்றுட்டான், பிஜி நீட்ல தகுதியே பெற்றாச்சு, ஆனா அவன் எடுக்க மாட்டேன்றானே, சில சீட்டு வேஸ்டாவே கிடக்க சில கோர்ஸ்ல. காரணம் என்ன? என்னால கட்டவே முடியாதுன்ற காரணம். சில தனியார் கல்லூரியில அந்த இடம் காலியாவே கிடக்கு கடைசி வரைக்கும். கடைசி வரைக்கும் ஏன்டா காலியா கிடக்குன்னா அந்த கட்டணத்தை கட்ட முடியல, எனக்கு அவ்வளோ கட்டணம் கட்டி அந்த அந்த எம்டியை படிச்சு என்ன நான் வந்து அந்த கடன், நான் வாங்கக்கூடிய கடனை திருப்பி செலுத்த முடியாது, எனவே நான் அந்த சீட்டை எடுக்கலன்றதான தவிர தகுதி உடையவர்கள் இருக்கிறார்கள், ஆனா கட்டணம் கட்ட முடியாம வெளியில நிக்கிறாங்க.
இப்போ மொத்த கவர்மெண்ட் பாலிசியும் அஃப்ளூயன்ட் will be அக்கமடேட்டட்னு மாறி இருக்கு. அப்ப இதை எப்படி காம்ப்ரிஹெண்ட் பண்றது? இதற்கு என்னதான் தீர்வு?
அதாவதுங்க, மக்களுடைய தேவைகள், சமூக ஒடுக்குமுறை, சமூக ஒடுக்குமுறையிலிருந்து மக்களை வெளியே கொண்டு வந்து ஒரு சமத்துவமான சமூகத்தை கட்டமைப்பது, பொருளாதார ரீதியில பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த பொருளாதார ரீதியில செய்ய வேண்டிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. அதனாலதான் கல்வியும் வேலை வாய்ப்புலையும் முன்னுரிமை கொடுக்கறதுக்கு இடஒதுக்கீடுன்ற விஷயத்தை கொண்டு வந்தாங்க.
ம்.
அதோடு சேர்த்து என்னெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு கடன் கொடுக்கலாம், வங்கி மூலமாக கடன் கொடுப்பது, அல்லது வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது, இப்படின்னு பல விஷயங்கள். ஒரு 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 பக்கத்துல அரசாங்கமே கல்லூரி நடத்துதுன்னு போது கட்டணத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்க முடியும். தனியார் நடத்தும் பொழுது அரசாங்கம் தனியார் ரெண்டும் சம அளவுல சம பலத்துல இருக்கும் பொழுது தனியாரால் ஒரு அளவுக்கு மேல கட்டணத்தை ஏத்த முடியாது. ஏன்னா ஏத்துனா வரமாட்டான், நல்ல கேண்டிடேட் வரமாட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது தன் இன்ஸ்டிடியூட்டுக்கு அது பேரு கெட்டுடும்ன்றதுக்காக அவர்கள் கட்டணத்தை கட்டு. இப்ப அதெல்லாம் திறந்து விட்டு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அரசு நிறுவனங்களை பலவீனப்படுத்துறதும் தனியார் நிறுவனங்களை பலப்படுத்துறதும் தனியார் நிறுவனங்கள் எவ்வளவு வேணாலும் வசூல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்குறது, இது வந்து ஒரு கல்வியல் செயல்பாட்டை சிதைப்பது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் சுகாதாரத்துறையை மிகப்பெரிய ஆபத்துல கொண்டு போய் விடும். நீங்க யோசிச்சு பாருங்க, உலகத்திற்கே ராணுவத்தை கொடுக்கிற, உலகத்திற்கே வந்து ஆயுதங்களை கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய வல்லரசுன்னு தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடிய United States of America, U S A, அதுல அதிகமான பேரு கொரோனால செத்து போனாங்க.
உங்களுக்கு. அந்த மாதிரி வல்லரசு வல்லரசு சொன்னவங்க எல்லாம் அந்த நாட்டுல இருக்கிற அந்த இறந்து போன மக்களுக்கு நாம வந்து உண்மையில ரொம்ப வருத்தப்படுறோம். ஆனா இறந்தது அங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆசிய வம்சாவளியும் ஆப்பிரிக்க வம்சாவளியும் அங்க இறந்தது பெரும்பகுதி ஆட்கள்.
ஓ.
ஆனால் இந்தியா போன்ற நாடுகள் ஏழ்மை, வளர்ச்சி, மற்ற பல சிக்கல்கள் இருந்தாலும் இங்க அதை ஒப்பிட்டீங்கன்னா இங்க இங்க இருக்கிற மக்கள் தொகையோட அந்த நாட்டு மக்கள் தொகை இறப்பு, இந்த நாட்டு மக்கள் தொகை இறப்பு, அப்படி ரெண்டையும் ஒப்பீட்டு அளவுல பாத்தீங்கன்னா இங்க நாம அவ்வளவு பேர் இறக்கல.
ம்.
அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க இருந்த பொது சுகாதாரத்துறை, பிரைமரி ஹெல்த் சென்டர்ல இருந்து நமக்கு ஜெனரல் ஹாஸ்பிட்டல் வரைக்கும், பொது மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பொது மருத்துவமனை வரைக்கும் ஒரு வலுவான கட்டமைப்பு எந்த மாநிலங்கள் எல்லாம் இருந்ததோ அங்க எல்லாமே வந்து உடனுக்குடன் தீர்வு காண முடிந்தது, உயிர்களை காப்பாற்ற முடிந்தது, இறப்பை கட்டுப்படுத்த முடிந்தது, நோய் பரவாமல் தடுக்க முடிந்தது, பல்வேறு நடவடிக்கை எடுக்க முடிந்தது. அப்போ சந்தையை மட்டுமே நம்பி இருந்த முதலாளித்துவ நாடுகள்ல, சந்தை தான் எதையுமே தீர்மானிக்கின்ற முதலாளி நாடுகள்ல அந்த அங்கிருந்த ஏழை மக்களை காப்பாற்ற முடியல, அங்கிருந்த சாதாரண மக்களை காப்பாற்ற முடியல, அப்பாவி மக்கள் கொத்து கொத்தாக இறந்து போனார்கள். இந்தியா எழுபத்தைந்து ஆண்டு காலமாக அப்படி இருக்காமல் போக பண்டிட் ஜவஹர்லால் நேருல தொடங்கி இந்திரா காந்தியில இருந்து ஒவ்வொருத்தரும் ஆண்டவர்கள் அத்தனை பேருமே இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியை பற்றி கவலைப்பட்டார்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி இன்னும் நான்கு ஆண்டுகள் நீடிக்கப் போகின்றது என்பது போது என்கிற போது என்ன அச்சம் இருக்கிறதுன்னா, ரெண்டு பேர் பெரிய முதலாளி, பெரும் முதலாளி, மிக மிக பெரும் முதலாளி ஆவதற்காக இந்தியாவில் இருக்கிற மற்ற எல்லாருடைய உயிரோடையும் நீங்க விளையாட போறீங்களா? இப்ப அவர்கள் தான் இனிமேல் நீட்டுக்கான கோச்சிங் சென்டர் அவங்க தான் நடத்த போறாங்களா? அவங்க தான் ஹாஸ்பிட்டல், செயின் ஆஃப் ஹாஸ்பிட்டல்ஸ் அவங்க இப்ப கண்ட்ரோல் பண்ண போறாங்களா என்ற சந்தேகம் எல்லாம் பயம் எல்லாம் நமக்கு வருகிறது. எனவே மக்கள் விழித்தெழுந்து ஒன்றிய அரசை நாம் தேர்ந்தெடுத்தோம். இறையாண்மை மக்களிடம் இருக்கிறது. வாக்களிக்கிறேன் என்றால் என் இறையாண்மை வாக்குச்சீட்டின் வாயிலாக என் அரசுக்கு கொடுத்திருக்கிறேன். எனவே என் அரசு ஏற்கிற முடிவு, கொள்கை தவறு என்கின்ற போது நான் என் அரசை கேள்வி கேட்கிற உரிமை இருக்கிறதுக்கு பேர் தான் இறையாண்மை. இறையாண்மை என்பது நாடாளுமன்றத்துக்கு மட்டுமல்ல, இறையாண்மை என்பது அரசுக்கு மட்டுமல்ல, இறையாண்மை என்பது வாக்களித்த மக்கள் அத்துணை பேருக்குமே இருக்கிறது. எனவே இறையாண்மை பெற்ற இந்திய மன குடிமகளாக குடிமகனாக நான் சொல்கிறேன், அரசே உன்னை திருத்திக் கொள் என்று மக்கள் வீதிக்கு இறங்கி போராடுவது மட்டும்தான் எதிர்கால சுகாதாரத்தையும் எதிர்கால கல்வியும் காப்பாற்ற முடியுமே தவிர, இவர்கள் செய்வது வேற வழி இல்ல, விதி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துட்டோம்னா அடுத்த தலைமுறை நம்ம பேர குழந்தைகள் காலத்துல அரசிடம் மருத்துவமனையே இல்லைன்னா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அரசிடம் கல்லூரியே இல்லைன்னா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அதை நோக்கிய பயணம் தான் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அதற்குண்டான சூழல் தான் இதெல்லாம். வந்து டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க். இன்னைக்கு நீங்க காலையில பத்திரிகையில வந்திருக்கிற செய்தின்னு சொல்றது ஒரு பெரும் ஆபத்தினுடைய ஒரு சின்ன முனைதான். எனவே முற்படுத்தப்பட்ட சமூகங்களாக, ஃபார்வர்டு கம்யூனிட்டிஸாக தங்களை கருதி கொள்பவர்கள் தங்களுக்கெல்லாம் வந்து ஒன்னும் ஆபத் பாண்டவன் மாதிரி வந்து பத்து பர்சன்ட் ரிசர்வேஷன் எல்லாம் கொடுத்துடல, நம்ம சமூகத்துல பிறந்த ஏழை ஒரு கோடி ரூபாய் எப்படிடா போய் கட்டி படிப்பான்? எனவே ஒரு கோடி ரூபாய் இருக்கிற கல்லூரி வேண்டாம் மிஸ்டர் மோடி, எங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் வேண்டும். எங்க வருமானத்துக்கு தகுந்த மாதிரி, எங்களுடைய வாழ்க்கை நிலைக்கு தகுந்த மாதிரி நாங்க எங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறது கல்லூரி கட்டுங்க மிஸ்டர் மோடி நான் அவங்க கேட்க வரணுமே தவிர இந்த பத்து சதவீதமே எங்களை ஏமாற்றுவதற்கு நாம் உணர்ந்து கொண்டோம். நாங்க இந்த பத்து சதவீதத்தை ஏற்கல, நிராகரிக்கணும். அவர்களே நிராகரிக்கணும். அவர்கள் நிராகரிப்பதற்கு, அவர்கள் உணர்வதற்கு இது ஒரு வாய்ப்பு என்றே நான் கருதுகிறேன்.
நிறைய விஷயங்கள் பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி தோழர்.